Badulla வெலிமடையை பிறப்பிடமாகவும் வத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரெங்கசாமி பன்னீர்செல்வம் அவர்கள் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரெங்கசாமி பெருமாயி தம்பதிகளின் அன்பு மகனும், இந்திராணி அவர்களின் அன்பு கணவனும், ஜெனுதனன், ஹரியாழினி, நவீந்தன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், சிவா, சரவணன், சந்திரகுமார், பத்மினி, லக்ஷ்மினி, காலம் சென்றவர்களான பெருமாள், சுந்தரலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.